வணக்கம், ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜெயஸ்ரீ துரைசாமி. தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு மூன்றாவது கட்டமாக நாளை மறுநாள் நடைபெறும் தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. நாடு முழுவதும் எஞ்சிய நான்கு கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பரப்புரையில் அரசியல் கட்சித் தலைவர்களும் வேட்பாளர்களும் முனைப்புடன் ஈடுபட்டுள்ளனர். M B B S, B D S உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் வெப்ப அலை வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தரம்சாலாவில் நடைபெறும் I P L twenty twenty cricket போட்டியில் இன்று சென்னை சூப்பர் கிங்ஸ் பஞ்சாப் கிங்ஸை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். அசாம், பீகார், கர்நாடகா உள்ளிட்ட பத்து மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களில் தொன்னூற்று மூன்று மக்களவைத் தொகுதிகளுக்கு நாளை மறுநாள் நடைபெறும் மூன்றாவது கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. இத்தேர்தலில் குஜராத் மாநிலத்தின் இருபத்தி ஐந்து மக்களவைத் தொகுதிகள், கர்நாடகத்தில் பனிரண்டு, மகாராஷ்டிராவில் பதினொன்று, உத்தரப்பிரதேசத்தில் பத்து, மத்திய பிரதேசத்தில் ஒன்பது, சத்தீஸ்கரில் ஏழு, பீகாரில் ஐந்து, அசாம் மற்றும் மேற்கு வங்கத்தில் தலா நான்கு, கோவா, தாத்ரா நகர் ஹவேலி, டாமன் டையூவில் தலா இரண்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடைபெறுகிறது. இதனையடுத்து அரசியல் கட்சித் தலைவர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி தெலுங்கானா மாநிலம் நாகர்குர்னு பகுதியில் இன்று தனது கட்சி வேட்பாளரை ஆதரித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுகிறார். இதனிடையே நாடு முழுவதும் எஞ்சிய நான்கு கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பரப்புரையில் அரசியல் கட்சித் தலைவர்களும் வேட்பாளர்களும் முனைப்புடன் ஈடுபட்டுள்ளனர். அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி தொன்னூற்றாறு மக்களவைத் தொகுதிகளுக்கு நடைபெறும் நான்காம் கட்ட தேர்தல் பிரச்சாரமும் சூடுபிடித்துள்ளது. இந்நிலையில் பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா உள்ளிட்ட ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களின் நாற்பத்தொன்பது மக்களவைத் தொகுதிகளுக்கு வரும் இருபதாம் தேதி நடைபெறும் ஐந்தாவது கட்ட தேர்தலுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் நாளை மாலை வெளியிடப்படுகிறது. நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெறும் தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் வரும் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட உள்ள நிலையில் முதற்கட்ட தேர்தல் நிறைவடைந்த தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநில வாக்கு எண்ணும் மையங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் மக்களவைத் தேர்தல் நடவடிக்கைகளை பார்வையிடுவதற்காக இந்தியா வந்துள்ள ரஷ்யா, ஆஸ்திரேலியா, இலங்கை உள்ளிட்ட இருபத்தி மூன்று நாடுகளைச் சேர்ந்த சர்வதேச உயர்நிலை பிரதிநிதிகளிடையே தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் இன்று உரையாற்றினார். நம் நாட்டின் சிறந்த ஜனநாயக தேர்தல் நெறிமுறைகள் குறித்து அவர் எடுத்துரைத்தார். இப்பிரதிநிதி குழுவினர் மகாராஷ்டிரா, கோவா, குஜராத், கர்நாடகம், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் ஆகிய ஆறு மாநிலங்களின் பல்வேறு தொகுதிகளில் நடைபெறும் வாக்குப்பதிவு மற்றும் தேர்தல் முன்னேற்பாட்டு பணிகளை பார்வையிட உள்ளனர்.
பல்வேறு உணவுப் பொருட்களில் அதிகபட்ச பூச்சிக்கொல்லி இருப்பு தொடர்பாக இந்தியா கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்திருப்பதாக மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. மூலிகை மற்றும் மசாலா பொருட்களில் உள்ள பூச்சிக்கொல்லிகளின் அதிகபட்ச வரம்பு பத்து மடங்கு அதிகா அதிகமாக இருக்கலாம் என்ற உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையத்தின் அனுமதியை ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ள நிலையில் மத்திய அரசு இந்த விளக்கத்தை அளித்துள்ளது. மத்திய வேளாண் அமைச்சகமும் பூச்சிக்கொல்லி வாரியமும் இணைந்து பூச்சிக்கொல்லி சட்ட நடைமுறைகளுக்கு ஏற்ப உணவுப் பொருட்களில் பூச்சிக்கொல்லிகளின் இருப்பிற்கான ஒழுங்கு நெறிமுறைகளை வகுத்திருப்பதாக மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. நாகை இலங்கை காங்கேசன் துறைமுகம் இடையேயான கப்பல் போக்குவரத்து சேவை வரும் பதிமூன்றாம் தேதி மீண்டும் தொடங்குகிறது. காலை எட்டு மணிக்கு நாகையிலிருந்து புறப்படும் இந்த கப்பல் நண்பகல் பனிரண்டு மணிக்கு இலங்கை சென்றடையும். மறுமார்க்கத்தில் பிற்பகல் இரண்டு மணிக்கு புறப்பட்டு மாலை ஆறு மணிக்கு நாகை வந்தடையும். இந்த கப்பலுக்கான சாதாரண இருக்கை கட்டணம் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு ரூபாயாகவும் உயர் வகுப்பு இருக்கை கட்டணம் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலில் பயணம் செய்ய விரும்புவோர் செயில் இன்ஸ்ட்ரி என்ற இணையதள முகவரியில் முன்பதிவு செய்து கொள்ளலாம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. நாடு முழுவதும் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு நகரங்கள் மற்றும் வெளிநாடுகளில் பதினான்கு நகரங்களில் நடைபெறும் இத்தேர்வை இருபத்து நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் எழுதுகின்றனர். தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி உள்ளிட்ட பதிமூன்று மொழிகளில் நடைபெறும் இத்தேர்வு மாலை மணி ஐந்து இருபது வரை நடைபெறுகிறது. திருச்சி மாவட்டத்தில் பதிமூன்று மையங்களில் நடைபெறும் இத்தேர்வை எட்டாயிரத்து ஐநூற்று எழுபது மாணாக்கரும், சிவகங்கை மாவட்டத்தில் ஐந்து மையங்களில் நடைபெறும் இத்தேர்வை ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்து நான்கு பேரும் எழுதுகின்றனர். நீட் தேர்வு முடிவுகள் வரும் ஜூன் பதினான்காம் தேதி வெளியிடப்படுகிறது. தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை வெளியிடப்படுகின்றன. ஏழு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இத்தேர்வை எழுதியுள்ளனர். மாணாக்கர் W W W dot D G E dot T N dot G O V dot I N, T N results dot N I C dot I N உள்ளிட்ட இணையதளங்கள் வாயிலாகவும் பதிவு செய்யப்பட்ட கைபேசி குறுஞ்செய்தி வாயிலாகவும் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். சேலம் மாவட்ட விவசாயிகள் கோடைக்கால கடும் வறட்சியிலும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஏக்கர் ஒன்றிற்கு எட்டு டன் மாம்பழம் சாகுபடி செய்துள்ளதாக மாவட்ட தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குநர் திரு குமரவேல் தெரிவித்துள்ளார்.
ஒரு ஏக்கர் பாய்க்கக்கூடிய தண்ணியை நம்ம மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் வரைக்கும் பாய்க்கலாம். அந்த சொட்டு நீர் பாசனம் வந்து அமைக்கிறது, காய்த்த பழைய கிளைகளை வந்து நம்ம வெட்டி விடுறது, கவாத்து தொழில்நுட்பங்கள். அதே மாதிரி அந்த பிஞ்சுகள் உதிராமல் இருக்கிறதுக்கு என்ஏன்னு சொல்லக்கூடிய அந்த வளர்ச்சி ஊக்கிகளை ஸ்ப்ரே பண்ணி பயிரை வந்து பாதுகாக்கிறது. இது மாதிரியான தொழில்நுட்பங்கள் எல்லாம் கொடுத்து இப்போ இந்த வறட்சியான காலத்திலையும் ஒரு நல்ல விளைச்சல் வந்து விவசாயிகள் வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் சட்டக் கல்லூரிகளில் மாணாக்கர் சேர சேர வரும் வெள்ளிக்கிழமை முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். சிவகங்கை மாவட்டத்தில் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை கல்வி பயிலும் மாணாக்கருக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கோடை கொண்டாட்டம் நிகழ்ச்சி நாளை மறுநாள் தொடங்கி வரும் பதினேழாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். இப்பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்பும் மாணாக்கர் இதற்கான இணையதள முகவரியில் தங்களது விவரங்களை நாளை மாலை ஆறு மணிக்குள் பதிவேற்றம் செய்ய அறிவுறுத்தியுள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் பிறப்பு சான்றிதழில் குழந்தைகளின் பெயர்களை பதிவு செய்ய வரும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி கற்பகம் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டத்திற்கு வரும் வெளிமாநில உள் மாவட்டங்களைச் சேர்ந்த சுற்றுலா வாகனங்களுக்கு நாளை மறுநாள் முதல் இ பாஸ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி அருணா தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் தடையற்ற குடிநீர் விநியோகத்தை உறுதி செய்யும் வகையில் அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டுமென ஆட்சித்தலைவர் திருமதி மெர்சி ரம்யா தெரிவித்துள்ளார். குடிநீர் தட்டுப்பாடு உள்ள பகுதிகளில் மாற்று ஏற்பாடுகள் மூலம் பொதுமக்களுக்கு தண்ணீர் விநியோகிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். திருப்பூரில் தனியார் நிறுவனங்கள் சார்பில் புற்றுநோய் தொடர்பான விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதிகளில் கடும் வறட்சி காரணமாக தண்ணீர் தொட்டிகளில் விலங்குகளுக்கு தேவையான நீர் நிரப்பும் பணிகள் தொடங்கியுள்ளன. திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவில் சித்திரை தேரோட்டம் நாளை நடைபெறுகிறது. இதனையடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோவிலிலிருந்து அரங்கநாதர் மற்றும் தாயாருக்கு பட்டு வஸ்திரங்கள், ஆண்டாள் சூடிக் கொடுத்த கிளிமாலை உள்ளிட்ட மங்கள பொருட்கள் இன்று வந்தடைந்தன. நாட்டின் கிழக்கு பகுதிகளில் வெப்ப அலை நாளை வரை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் வெப்ப அலை வீசக்கூடும் என்றும் அம்மையம் கூறியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் இயல்பை விட மிக அதிகமாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக அடுத்த இரண்டு நாட்களில் நீலகிரி, கோவை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார்.
கனமழையை பொறுத்தவரை ஏழாம் தேதியன்று நீலகிரி, கோவை, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. வெப்ப அலையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வட உள்தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை சூழல் நிலவக்கூடும்.
இந்நிலையில் திருச்சி மாவட்டத்தில் வெப்பம் அதிகரித்து காணப்படுவதால் பொதுமக்கள் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட கொள்ளை நோய் தடுப்பு அலுவலர் டாக்டர் சக்திமணி தெரிவிக்கையில்,
முதியோர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், குழந்தைகள், இதய நோய் உள்ளவர்கள் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து சாயந்தரம் மூணு மணி வரைக்கும் வெளியில் போக வேணாம்னு கேட்டுக்கிறோம். இந்த வெயில்னால நம்ம உடலில் பல பாதிப்புகள் வரும். நம்ம உடலில் நிறைய நீரிழப்பு ஏற்படும். தேவையான அளவுக்கு தண்ணீர், பழச்சாறுகள் எடுத்துக்கோங்க. வெளியில் போகணுன்னா தேவையான பாதுகாப்பு முறைகளோடு போங்க. இவ்வாறு பண்ணுறது மூலமாக வெப்பத்தினால் நம்ம உடலில் ஏற்படுற பல பாதிப்புகளை குறைக்க முடியும்.
திருச்செந்தூர் கோவில் கடலில் அலை சீற்றத்துடன் காணப்படுவதால் பக்தர்கள் கடலில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. I P L twenty twenty cricket போட்டியில் தரம்சாலாவில் இன்று பிற்பகல் மூன்றரை மணிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் பஞ்சாப் கிங்ஸை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு மூன்றாவது கட்டமாக நாளை மறுநாள் நடைபெறும் தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. நாடு முழுவதும் எஞ்சிய நான்கு கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பரப்புரையில் அரசியல் கட்சித் தலைவர்களும் வேட்பாளர்களும் முனைப்புடன் ஈடுபட்டுள்ளனர். எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. வடதமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் வெப்ப அலை வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தரம்சாலாவில் நடைபெறும் I P L twenty twenty cricket போட்டியில் இன்று சென்னை சூப்பர் கிங்ஸ் பஞ்சாப் கிங்ஸை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.